ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இது வந்து பங்குனி கடைசி நாள். நாளைக்கு வந்து சித்திரை ஒன்று பிறக்க போகுது. சித்திரை மாதம் வந்து எல்லா பழங்களும் கிடைக்கும். அதனால் வந்து நம்ம சாமிக்கு வைக்கும்போது பழங்கள் எல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். அதே மாதிரி முக்கியமாக வேப்பம்பூவில் செஞ்ச ஏதாவது ஒரு உணவு வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஏன் அப்படின்னாக்கா அடுத்து வர வெயில் காலத்தில் வந்து நம்மளுக்கு எந்த விதமான நோய் நொடியும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மருத்துவத்தோடு ஆரம்பிக்கிற மாதம் தான் நம்மளுடைய சித்திரை மாதம். சரி, நீங்கள் வந்து அனுபவிக்கிற மாதிரி சில பழமொழிகளும் நம்மளுடைய மாதங்களும் நம்ம பார்க்க போகிறோம். சித்திரை மாதம் வந்து என்னென்ன விசேஷம் இருக்குது அப்படின்னாக்கா, சித்திரை புழுதி பத்தரை மாற்று தங்கமா, சித்திரை எல்லை சிதறி விதைக்கணுமா. சித்திரை மாதம் வந்து எள்ளு விளைச்சோம் அப்படின்னாக்கா அது வந்து நல்ல விளைச்சலை கொடுக்குமா. நம்மளுடைய ராமநவமி வந்து பங்குனி அல்லது சித்திரையில் தான் வரும். அப்போ வந்து நம்ம நீர்மோரும் பானகமும் தான் அதிகமாக குடிப்போம். அப்படி குடிக்கிறதுனால நம்மளுடைய உடம்பு வந்து இந்த வெயிலுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லாத காப்பாற்றும் அப்படிங்கிறதுக்காக தான் ராமரே என்ன பண்ணியிருக்காரு, நீர்மோர் குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது வைகாசி மாதம் வாய் திறந்த கோடையாம். வைகாசி மாதம் ஆற்றுல தண்ணி இருக்குமா. இந்த கோடை வெப்பத்தை நம்ம தணிக்கிறதுக்காக தான் வந்து எங்கெங்கே நீர்நிலைகள் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம போயிட்டு வரோம். வைகாசி மாதம் நம்மளுடைய முருகருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். எது? வைகாசி விசாகம். அப்போ வந்து இந்த வெயில் காலத்தோடைய சூடு தணியணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லா கோவில்லையுமே வந்து அபிஷேகம் செய்வாங்க. அடுத்தது ஆனி குமரினால் அறுபது நாளைக்கு மழை இல்லையாம். ஆனி மாதம் வந்து அந்த வெய்ய வெயிலோட தாக்கம் வந்து குறையணுமா. அப்படி குறையல அப்படின்னாக்கா ஆனி மாதமும் வந்து மழையே இருக்காது. அந்த ஆனி மாதத்தில் எல்லா கோவில்கள்லேயுமே வந்து திருமஞ்சனம் அப்படிங்கிற நிகழ்ச்சி நடக்கும். அடுத்தது ஆடி காற்றில் அம்மியும் நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் தான் வந்து எல்லா அம்மன் கோவில்கள்லையுமே கூழ் ஊற்றுவாங்க. அதாவது இந்த வெயில் சித்திரை வைகாசி வெயில் வந்து நம்ம உடம்புக்கு எந்த விதமான பாதிப்பும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் மருத்துவம் நிக நிறைந்த அந்த கூழில் வந்து வெங்காயம், மிளகா, அப்புறம் வேப்பந்தழை இதெல்லாம் கூட போட்டு கொடுப்பாங்க. வீட்டு வீட்டுக்கு வந்து வேப்பந்தழை வைப்பாங்க. அந்த ஆடி காற்றுல வந்து அந்த வேப்ப இலையோடு சேர்ந்து அந்த காற்று அடிக்கும்போது எந்த விதமான நோய் கிருமிகள் இருந்தாலும் அது போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான். அடுத்தது ஆவணி. ஆடி முதல் பத்து, ஆவணி நடுப்பத்து, புரட்டாசி கடைப்பத்து, ஐப்பசி முழுதும் நடலாகாது, ஆடி விதைப்பு ஆவணி முளைப்பு அப்படின்னு சொல்லி ஆவணி மாதத்துக்கு நிறையா பழமொழிகள் இருக்குது. ஆனி அரையாறு, ஆவணி முழு ஆறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆனி மாதம் வந்து ஆற்றுல கொஞ்சோண்டு தண்ணி இருந்ததுன்னா ஆவணி மாதம் வந்து அந்த ஆறு முழுதுமே வந்து தண்ணி வந்துடுமா. ஏன் அப்படின்னாக்கா ஆடி மாதம் தான் நம்மளுக்கு வந்து புது தண்ணி வரும். அப்படி வர தண்ணியில் தான் வந்து ஆவணி மாதம் நம்ம ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த ஆவணியில் தான் வந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம். இந்த எண்ணெய் வித்துக்கள், பருப்பு வகைகள்லாம் வந்து இந்த சித்திரை வைகாசியில் அதிகமாக கிடைக்கும்போது ஆவணி மாதம் அதெல்லாம் வச்சு தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு நிறையா பலகாரங்கள்லாம் செய்கிறோம். அதே மாதிரி புரட்டாசி வந்து பெய்து பிறக்க வேண்டுமாம். புரட்டாசியில் வந்து பொன்னுருகா காயுமாம். புரட்டாசி மாதம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷ மாதம். ஏன் அப்படின்னாக்கா அந்த மாதத்துல தான் வந்து நம்ம சைவ உணவை வந்து அதிகமாக எடுத்துக்குவோம். இந்த சித்திரை வைகாசியிலேருந்து நம்மளுடைய உடம்பை தயார் பண்ணுறதுக்காக தான் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் முழுதுமே நம்ம சைவ உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய அந்த பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உடம்பை நம்ம திருத்தி அமைச்சிக்கிறதுக்கு தான் புரட்டாசி மாதம். அடுத்தது ஐப்பசி மாதம் வந்து இந்த அசைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் வந்து அந்த உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிறதுக்காக தான் புரட்டாசி மாதம் வந்து நம்ம வந்து அசைவ உணவை சாப்பிட்றதில்ல. இந்த புரட்டாசி ஐப்பசி மாதங்களில் தான் நம்மளுக்கு வந்து சாரதா நவராத்திரி வருது. அந்த சமயங்களில் வந்து நம்ம வந்து நிறைய வந்து இந்த சுண்டல் ப பயிர்களை தான் வச்சு சாமி கும்பிடுவோம். ஏன் அப்படின்னாக்கா உடம்புக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த பண்டிகைகள்லாம் நம்மளுக்கு வருது. ஐப்பசி மாதம் அடைமழை பெய்யுமா, கார்த்திகை மாதம் கனமழை பெய்யுமா, ஐப்பசி மருதாணி அரக்கா பிடிக்குமா. ஐப்பசி மாதம் மருதாணி வச்சா அது அப்படியே வந்து அரக்கு ம அரக்கு கலருக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐப்பசி மாதம் வந்து மழை பெய்கிற மாதமாகவும் இருக்குது. இந்த ஐப்பசி மாதத்துல தான் நம்ம தீபாவளி பண்டிகையை கொண்டாடுறோம். கார்த்திகை மாதம் வந்து கனமழை பெய்யுமா. கார்த்திகைக்கு பின் மழையும் இல்லை, கர்ணனுக்கு பின் கொடையும் இல்லை அப்படிம்பாங்க. கார்த்திகை மாதத்துக்கு அடுத்து வந்து மழையே வராது. இந்த கார்த்திகை மாதத்தில் தான் நம்ம வந்து தீபம் வச்சு வாழ்க்கையில எல்லாம் வந்து ஒளி விளக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் கார்த்திகை மாதம் நம்ம விளக்கு வைக்கிறோம். அதே இது மார்கழியில் மழை பெய்தால் மலை மேலே நெல் விளையுமா. மார்கழி மாதம் மழையே பிறக்காதான். அப்படி மார்கழியில் மார்கழி பிறந்தால் மழையும் இல்லை, பாரதம் முடிந்தால் படையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குது. மார்கழி மாதம் மழையும் இருக்காது. அதே மாதிரி பாரதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா இப்போ சண்டை இல்லைல்ல, அதை தான் மார்கழி மாதம் சொல்லுது. இந்த மார்கழி மாதம் வந்து நம்ம ஓசோன் காற்று அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மார்கழி மாதம் நம்ம விடிய காலையிலேயே எந்திரிச்சு சாமி கும்பிடணும் அப்படிங்கிற பழக்கத்தை உருவாக்கியிருக்காங்க. அடுத்தது தை மாதம். தையில் வளராத புல்லும் இல்லை, மாசியில் முளையாத மரமும் இல்லை அப்படிம்பாங்க. தை மாதம் வந்து நல்ல விளைச்சல் வந்து அதில் கிடைக்கிற புது அரிசியில் தான் வந்து நம்ம வந்து பொங்கல் வச்சு சிறப்பாக கொண்டாடுறோம். மாசி பிறையை மறக்காமல் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. மாசி கயிறு பாசி படியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறையா பேருக்கு வந்து மாசி மாதம் வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. அப்படி மாசி மாதம் வந்து எல்லா விதமான சூழ்நிலைக்குமே வந்து உகந்த மாதமாக இருக்கிறதுனால தான் மாசி மாதம் கல்யாணம் பண்ணுறாங்க. அடுத்தது பங்குனி மாதம் பத்துக்கும் நஷ்டம். பங்குனி மாதம் மழை பெய்தால் பசுவுக்கு கூட நீர் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பங்குனியில் வந்து மழை பெஞ்சுது அப்படின்னாக்கா கால்நடைகளுக்கெல்லாம் வந்து அதிகமாக நோய்வாய்ப்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் பங்குனி மாதம் மழை பெய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய பெரியவங்க பாருங்கள், ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு விதமான பழமொழிகளும் அதுக்கு தகுந்த மாதிரி உணவு முறைகளும் வச்சுருக்காங்க. சரி, இந்த பங்குனி மாதத்தில் தான் நம்ம வந்து வசந்த நவராத்திரியை கொண்டாடி இருக்கோம். இனிமேல் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து எல்லா வசந்தங்களும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாளைக்கு பிறக்கிற சித்திரை ஒன்று நம்ம வாழ்க்கையில் எல்லா வசந்தங்களையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கடவுள்களையுமே வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.